கோபம் நம்ம எல்லாருக்குமே வர்ற ஒரு சாதாரண உணர்ச்சி தான் நாம நினைக்கிறோம் இல்லையா? ஆனா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, அது வெறும் ஒரு ஃபீலிங் தானா, இல்ல நமக்குள்ளேயே ஒளிஞ்சுகிட்டு இருக்கிற ஒரு பெரிய எதிரியா? நாம புரிஞ்சுக்கிட்டு போராடி ஜெயிக்க வேண்டிய ஒரு எதிரி. பாருங்க, இந்த ஒரு வரி எவ்ளோ ஆழமான ஒரு விஷயம் இல்லையா? உங்க எதிரிக்காக நீங்க மூட்டுற நெருப்பு கடைசியில உங்களையே தான் எரிக்குதுன்னு சொல்லுது. நாம கோவப்படுறது மத்தவங்க மேலன்னு நினைச்சுக்கிறோம். ஆனா உண்மையில அந்த கோவத்தால ஏற்படுற பாதிப்பு, அந்த போர் எல்லாமே நமக்கு எதிரா தான் நடக்குது. நம்ம நல்லதுக்காகவே நாம ஜெயிக்க வேண்டிய ஒரு போர் இது.
அப்போ இந்த உள்மன போரை ஜெயிக்கிறதுக்கு நமக்கு ஒரு வழிகாட்டி வேணும் இல்லையா? அதுக்கு தான் நாம சுவாமி சிவானந்தரோட போதனைகளை எடுத்துக்க போறோம். அவரோட பார்வையில கோபம்ங்கிறது மனுஷனோட ஒரு பயங்கரமான எதிரி. அதை எப்படி எதிர்கொள்றது, எப்படி ஜெயிக்கிறதுன்னு அவரோட எழுத்துக்கள்ல இருந்து சில முக்கியமான தந்திரங்களை தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம்.
எந்த ஒரு போர்லையும் ஜெயிக்கணும்னா முதல் ரூல் என்ன? எதிரியோட பலம், பலவீனம் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும், சரிதானே? வாங்க, முதல்ல நம்ம எதிரியான கோபத்தோட உடற்கூறியல், அதாவது அதோட தன்மைய பத்தி விரிவா பாப்போம்.
கோபம்னா என்ன? சிம்பிளா சொல்லணும்னா, நமக்கு யாரோ ஒருத்தங்க தப்பு பண்ணிட்டாங்க, இல்ல நமக்கு ஒரு காயம் ஏற்பட்டிருக்குன்னு நாம நினைக்கிறோம். அது உண்மையா நடந்திருக்கலாம், இல்ல நம்ம கற்பனையா கூட இருக்கலாம். அந்த நினைப்பு வரும்போது நமக்குள்ள ஒரு ஆக்ரோஷமான உணர்ச்சி பொங்கி வருது பாருங்க. அதோட சேர்த்து பதிலுக்கு நாமளும் எல்லாரும் செஞ்சாகணும்னு ஒரு வெறி வருது இல்லையா? இதுதான் கோபம்.
ஆனா கோபம்ங்கிறதுக்கு ஒரே ஒரு முகம் கிடையாது. அதுக்கு பல வடிவங்கள் இருக்கு. ஒரு சின்ன எரிச்சலா ஆரம்பிக்கிறது, சில சமயம் ஒரு நல்ல விஷயத்துக்காக அநீதிய பார்த்து வர்ற அறச்சீற்றமா இருக்கலாம். ஆனா அதுவே கொஞ்சம் முத்தி போச்சுன்னா பழிவாங்க துடிக்கிற கோபாவேசமா மாறும். அதுக்கும் மேல போனா நம்ம கட்டுப்பாட்டையே இழந்து வன்முறையில இறங்குற வெறியா மாறிடும். சோ நம்ம கிட்ட வர்றது எந்த வகையான கோபம்னு முதல்ல நாம அடையாளம் கண்டுபிடிக்கணும். சரி, இந்த கோபம் எங்கிருந்து தான் வருது? இதோட மூலம் என்ன? பகவத்கீதை இதுக்கு ஒரு அற்புதமான விளக்கத்தை கொடுக்குது. அது என்ன சொல்லுதுன்னா, கோபம்ங்கிறது தனிப்பட்ட ஒரு உணர்ச்சி இல்லையா, அது ஆசையோட இன்னொரு வடிவம்தான். யோசிச்சு பாருங்க, ஒரு ஆசை நிறைவேறாத போது, அது தடுக்கப்படும் போது அந்த ஆசையே உருமாறி கோபமா வெடிக்குது. சிம்பிள் லாஜிக் தான். அட, இது வெறும் கோபம்தானேன்னு சாதாரணமா மட்டும் நினைச்சிடாதீங்க. கீதா இத ஒரு அழிவின் சங்கிலின்னு சொல்லுது. அந்த செயின் ரியாக்ஷன் எப்படி நடக்குதுன்னு பாருங்க. முதல்ல ஆசை தடுக்கப்படுது, அடுத்த நொடி கோபம் புத்துக்குன்னு வருது. கோபம் வந்த உடனே நம்ம புத்தி மழுங்கி போகுது. எது சரி எது தப்புன்னு யோசிக்கிற திறனே போயிடுது. அதை தொடர்ந்து நினைவாற்றல் அழியுது, பகுத்தறிவு மொத்தமா காணாம போகுது. கடைசியில என்ன ஆகுது? அந்த மனுஷனே அழிஞ்சு போறான். பாத்தீங்களா, ஒரு சின்ன ஆசை எப்படி ஒரு மனுஷனோட அழிவுக்கே காரணமா அமையுதுன்னு?
ஓகே, இப்போ எதிரி யாரு, அவனோட பலம் என்னன்னு நமக்கு தெரிஞ்சிடுச்சு. அடுத்ததா இந்த எதிரி நம்ம உடம்புக்கும் மனசுக்கும் என்ன மாதிரியான சேதங்களை ஏற்படுத்துறான்னு ஒரு லிஸ்ட் போடலாமா? வாங்க பார்க்கலாம்.
நிறைய பேர் நினைக்கிற மாதிரி கோபம் மனசு மட்டும் பாதிக்கிற விஷயம் இல்லைங்க, அது நம்ம உடம்பையும் நேரடியா தாக்குது. நாம ஒவ்வொரு தடவையும் கோபப்படும் போது நம்ம ரத்தத்துல விஷம் கலக்கிற மாதிரி நச்சு ரசாயனங்கள் சுரக்குது. நம்ம நரம்பு மண்டலமே ஆட்டம் கண்டு போகுது. நம்மளோட எனர்ஜி பயங்கரமா வீணாகுது. இதெல்லாம் தொடர்ந்து நடந்தா வாத நோய், இதய நோய்னு பெரிய பெரிய வியாதிகளுக்கு நாமளே வழிவகுத்து கொடுக்கறோம். நீங்களே கவனிச்சிருப்பீங்க, பயங்கரமா கோபப்பட்டு முடிச்சதும் உடம்புல ஒரு சோர்வு வரும். அதுதான் இதுக்கு ஆதாரம். சோ ஒவ்வொரு தடவையும் கோபப்படும் போது நம்ம ஆரோக்கியத்தை நாமளே பணயம் வைக்கிறோம். சரி, இவ்வளவு பாதிப்புகளை பத்தி பேசிட்டோம். இது எல்லாம் கேட்டு பயப்படணுமா? தேவையே இல்ல. ஏன்னா எந்த ஒரு பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு இருக்கும் இல்லையா? இந்த எதிரிய ஜெயிக்கிறதுக்கு சுவாமி சிவானந்தர் நமக்கு சில பிராக்டிக்கலான, அதே சமயம் ரொம்ப பவர்ஃபுல்லான போர் தந்திரங்களை சொல்லி கொடுத்திருக்கார். அது என்னன்னு இப்ப பார்க்கலாம். கோவம் அப்படியே தலைக்கு ஏற மாதிரி ஒரு ஃபீல் வருதா? அந்த நேரத்துல என்ன பண்றது? இதோ ஒரு எமர்ஜென்சி ரெஸ்பான்ஸ் கிட். முதல் ஸ்டெப், அந்த இடத்த விட்டு உடனே கிளம்பிடுங்க. ரெண்டாவது, முடிஞ்சா விறுவிறுன்னு ஒரு நட போயிட்டு வாங்க. மூணாவது, ஒரு டம்ளர் ஜில்லுன்னு தண்ணி குடிங்க. நாலாவது, இதெல்லாம் முடியலன்னா ஒரு 10 நிமிஷத்துக்கு ஓம் மந்திரத்தை கொஞ்சம் சத்தமா சொல்லி பாருங்க. கோபத்தோட அந்த முதல் அலை இருக்குல்ல, அதை தடுத்து நிறுத்த இது ஒரு சூப்பரான டெக்னிக்.
ஆனா இந்த மாதிரி அப்பப்போ கோபத்தை சமாளிக்கிறது மட்டும் போதுமா? நிச்சயம் போதாது. கோபம்ங்கிற களைச்செடி திரும்ப திரும்ப முளைக்காத மாதிரி நம்ம உள் சூழலையே நம்ம மாத்தணும். நம்ம மனச ஒரு தோட்டம் மாதிரி கற்பனை பண்ணிப்போம். அந்த தோட்டத்துல மாமிச உணவு, போதை பழக்கம், தேவையில்லாத வாக்குவாத மாதிரியான உரங்களை போட்டா என்ன செடி வளரும்? கோபம்ங்கிற விஷச்செடி தான் வளரும். அதுக்கு பதிலா பால், பழங்கள் மாதிரியான சாத்வீக உணவு, தியானம், மௌனம், மன்னிப்பு மாதிரியான நல்ல விதைகளை விதைச்சா அமைதிங்கிற அழகான பூ பூக்கும். எந்த தோட்டத்தை உருவாக்கணுங்கிற முடிவு நம்ம கையில தான் இருக்கு.
இதுவரைக்கும் கோவத்தோட வெளி தோற்றத்தோட எப்படி சண்டை போடுறதுன்னு பார்த்தோம். ஆனா இப்போதான் நம்ம இந்த விவாதத்தோட முக்கியமான கடைசி கட்டத்துக்கே வரும். நாம இவ்ளோ நேரம் சண்டை போட்டது உண்மையான எதிரியோடவா, இல்ல அவனோட நிழலோடவா? வாங்க, உண்மையான எதிரி யாருன்னு கண்டுபிடிப்போம். இதுக்கு சுவாமி சிவானந்தர் ஒரு சாதுவோட கதைய சொல்றார். கேட்க ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். அந்த சாது நான் கோபத்தையே ஜெயிச்சிட்டேன்னு ரொம்ப பெருமையா சொல்லிக்கிட்டே இருந்தாராம். ஆனா அவர் புள்ள நான்கிற கர்வம், அதாவது தற்பெருமை மலை மாதிரி வளர்ந்துகிட்டே போச்சு. அப்போ என்னாச்சு? கோபம் சாகல, அது வெறுமனே தன்னோட வேஷத்தை மாத்திக்கிட்டு தற்பெருமைங்கிற பேர்ல அவருக்குள்ளேயே உட்கார்ந்திருந்தது. இதுதான் அந்த கதையோட ட்விஸ்ட். அப்போ இதிலிருந்து என்ன புரியுது? நாம போராட வேண்டிய உண்மையான எதிரி கோபத்தோட வெளிப்பாடு கிடையாது. அதுக்கு பின்னாடி இருக்கிற ஆணிவேர். அந்த நான் என்னாலதான் முடியும், என்னை எப்படி சொல்லலாம்னு நினைக்கிற அகங்காரம் தான். அந்த வேரை வெட்டாம மேலோட்டமா இலைகளை மட்டும் கிள்ளி எறியறதால எந்த பிரயோஜனமும் இல்ல. அதனால இந்த விளக்கத்தை முடிக்கும்போது நான் உங்களையே ஒரு கேள்வி கேட்க விரும்புறேன். நீங்க உங்க கோவத்தை ஜெயிச்சிட்டதா நினைக்கிறீங்களா? இல்ல உங்க கோபம் செத்து போகாம வெறும் உருவத்தை மட்டும் மாத்திக்கிட்டு ஒருவேளை தற்பெருமையாவோ பிடிவாதமாவோ இல்ல மத்தவங்கள குறைச்சு மதிப்பிடுற குணமாவோ உங்களுக்குள்ள இன்னும் வாழ்ந்துட்டு இருக்கான்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.